kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி கமெண்ட்ஸ் ரிப்ளை. அதில் ஒரு சகோதரர் வெங்கடகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, என்ன வெங்கடகிருஷ்ணா பொதுவாக கேட்டுட்டீங்க, எவ்வளோ ஆழமான கொஸ்டினை அவ்வளோ லேஸில் பதில் சொல்ல முடியாது, இருந்தாலும் யார் மனசையும் நோகடிக்காமல் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்றைக்கி மெத்த படித்த பெண்களெல்லாம் குடும்பத்தில் குடும்ப தலைவியாக இருக்க லாய்க்கானவங்களா, உங்கள் மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. எப்படி எப்படி சொல்ல முடியும்? ஏன் அவங்களுக்கு என்ன தகுதி இல்லை? எல்லா தகுதியும் எல்லா பெண்களுக்கும் இருக்குது. ஆனால் இங்கே ஒன்றே ஒன்று சொல்ல விரும்பணும். அந்த காலகட்டத்தில் குடும்ப பெண்கள் அப்படின்னா அவங்க வந்து ஒரு புடவை, கீழே குனிஞ்ச தலை, தலை நிறைய பூவு, அதுக்கப்புறம் வந்து விளக்கு வச்சு வெளியே போக மாட்டாங்க, அப்படி போனால் கோயிலுக்கு தான் போவாங்க. அந்த காலகட்டம் அப்படி இருந்தது. அப்போ மட்டும் ஆம்பளைங்க ஒழுங்காக இருந்தாங்களோ? இல்லை தானே. இப்போ இருக்கிற பெண்கள் கொஞ்சம் மாடர்னாக இருக்காங்க, சுதந்திரமாக இருக்காங்க. அதுக்காக அவங்க வந்து ஒழுக்கம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒழுக்கம் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய மனசாட்சியை பொறுத்தது. உங்கள் மனசாட்சி பிரகாரம் நீங்கள் ஒழுக்கமாக இருக்கலாம். நீங்கள் ஒழுக்கமாகவே இருக்கிற பெண்மணியாக இருந்தால் கூட பக்கத்தில் வேலை பார்க்குற பையனோட பேசுனா உடனே அங்கே இருக்கிற ரெண்டு பேர் ம் தே அவங்க ரெண்டு பேரும் நல்ல கசமசா நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலிகாலத்தில் தான் நம்ம இருக்கோம். குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு குடும்ப தலைவி தான் முக்கியம் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தைரியமும் அதை வந்து அங்கே வரக்கூடிய பிரச்சனைகளை நேர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியிலிருந்தும் நம்ம தவறாமல் நம்ம குழந்தைகளை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமும் இருந்தாலே போதும். அந்த காலத்தை நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது வெங்கடகிருஷ்ணன். ஏன்னா அந்த காலத்தில் பெண்கள் பள்ளிக்கே போகலை, படிக்கவே இல்லை. புருஷன் இறந்தால் உடன்கட்டை ஏறினாங்க, புருஷன் இல்லாதவங்களுக்கு மொட்டை அடித்தாங்க. அந்த காலத்தை பற்றி நம்ம இப்போ பேசி பிரயோஜனமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல பெண்களும் இருக்காங்க, கொஞ்சம் லூட்டி அடிக்கிற பெண்களும் இருக்காங்க. பட் அவங்க அவங்களுடைய லைஃப்பை அவங்க அவங்க தான் கரெக்ட் பண்ணிக்கணுமே தவிர அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணவோ அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட் கிடையாது. அம்பிசன் அப்படிங்கிறவங்க சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க, I love you பப்பிமான்னு. ஆக்சுவலாக என்னுடைய மாமியார், அதாவது பிரபுவோட அம்மா பேர் கூட அம்பிகை. ஸோ அவங்க தான் போட்டிருக்காங்களா இல்லை இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்களா எனக்கு தெரியாது. யார் போட்டிருந்தாலும் thank you very much. Vijay Selvaraj அப்படிங்கிற சகோதரர் வந்து நம்ம வாழ்க்கையில் எது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்ணா, இந்த மனப்பக்குவம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. எல்லாமே நன்மைக்கேன்னு நான் எடுத்துகிட்டு போகிறேன். எதை பற்றியுமே நான் கவலைப்படுறதே இல்லை. ராஜாராம், நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா சைக்கோபேத், உமனைசர்ஸ் இவங்கெல்லாம் தான் இன்றைக்கி இந்த உலகத்தையே நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
என்ன பண்ண முடியும்? கடவுள் இது எல்லாத்தையுமே பாகவதத்தில் சொல்லியிருக்காரு, பகவத்கீதையிலும் சொல்லியிருக்காரு. கலியில் இதை விட இன்னும் மோசமாக நடக்கும். மனிதனை மனிதன் சாப்பிடுவான்னு சொல்லியிருக்காரு. வெட்டி ஃப்ரை பண்ணி, எப்படி நம்ம வந்து காட்டில் வந்து சிக்கனு இந்த ஆடெல்லாம் வெட்டி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாங்க, அந்த மாதிரியான காலகட்டம் வரும். தண்ணி இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் தண்ணிக்காக கொலை பண்ணுவாங்க. அந்த தண்ணி இல்லை, சாதா தண்ணியே குடிக்கிறதுக்கு கிடைக்க போகிறதில்ல, அதுக்காக கொலை பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் இல்லாமல், அதாவது பணம் இல்லாதவங்க இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதை தான் அதை சுற்றி வளைச்சி சொல்லுது. ஆனால் அந்த பணம் யார்கிட்ட இருக்குது? அநீதி பண்ணுறவங்க கிட்ட தான் நிறைய இருக்குது. இது கலிகாலம், ஒன்றுமே செய்ய முடியாது. நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு, நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு சின்ன காசை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். தேவசேனாங்கிறவங்க என்ன நடந்தாலும் நடந்ததை மாற்ற முடியாது, நடக்க போவதை தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நடக்க போவதை கொஞ்சம் தடுக்கலாம், ஏன்னா நடந்ததை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் நடக்க போகிறது, இப்போ இந்த வாழ்க்கையில் இப்போ நம்ம நினச்சிட்ருக்கோம், ஓகே நான் ஒரு மந்திரி ஆகணும்ப்பா, நான் மந்திரியாகி இந்த நாட்டையே ஆளணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை நோக்கி நான் போனால் அது கண்டிப்பாக நடந்துடும். வேண்டவே வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு நினச்சா அது நடக்கும். சில சமயம் விதியை மதியால் வெல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது உன் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறது விதி, அதை நடக்காமல் தடுக்கிறது மதி. ஒரு பெரிய கட்டர் இருக்குது, உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கண்டத்தில் போய் அந்த கட்டரில் நம்ம விழலாம். ஆனால் விழாமல் காப்பாற்றிக்க, தற்காத்து கொள்ள நிறைய வழிகளை நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. விவேகத்தை நமக்குள்ளே வளர்த்துக்கிட்டா பல பிரச்சனைகள் நடக்கிறதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஹேமாங்கிறவங்க தோஹாவில் வந்து கத்தாருங்கிற இடத்துலேருந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மேம், உங்களை ஒரு தடவை சந்திக்கணும்னு. எனக்கும் உங்கள் எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நம்ம சந்திக்கணும். மணிகண்டா காதில் விழுந்ததா? உமா பாலாஜி ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. இந்த உலகத்தில் ஏமாற்றுபவர்கள் தான் அதிகம், அதனால் கடவுள்கிட்ட சரணடைஞ்சிட்டா எவ்வளோ நிம்மதின்னு. எஸ்மா, ஏன்னா ஏமாற்றுபவர்கள் வந்து ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே இருக்குது. என்ன சொல்கிறது, என் வீட்டில் இல்லை, என் ஆஃபீஸில் இல்லை, என் வெளியில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சுற்றி எப்போவுமே இருக்குது. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நம்முடைய கர்மான்னு சொல்லி எடுத்துக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கடவுள்கிட்ட நம்முடைய மனதை செலுத்துகிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களே நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கிறோமோ, மனசை ரொம்ப ரொம்ப லேசாகிடும். நம்ம மனசுக்குள்ளே நிறைய சந்தோஷம் கூடி வந்துடும். ரஜா வேணும், அவங்க அடிக்கடி என்கிட்ட ஃபோனில் பேசுவாங்க. அவங்க வந்து ஒரு எபிசோட் கூட நான் மிஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூம்மா, நம்ம மீட் பண்ணோம், மீட் பண்ணாமையே இருக்கோம். நிறைய தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன்னு. கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். லுலு அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் இறந்தவர்களை பற்றி பேசும்போது அது அந்த குடும்பத்தில் இருக்கிற மீதி பேரை வந்து ஹர்ட் பண்ணுது, அதை ஏன் நீங்கள் பேசுகிறீங்க?
அப்படி தானே ஸ்ரீவித்யா மேடம் பற்றி பேசும்போது அவங்க அண்ணி கூட ஹர்ட் ஆனாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இது அந்த எபிசோட் இருந்தோன்னா நிறைய பேர் சொன்னீங்க, நானும் சரின்னு சொன்னேன், அவங்கக்கிட்டையும் பேசிட்டேன் எல்லாம். ஆனால் நான் தீர விசாரிக்க விசாரிக்க பல விஷயங்கள் வெளியில் வருது. ஸோ எனிஹவ், சில விஷயங்களை பேசாமல் எப்படிமா இருக்க முடியும்? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்கிறோம், அவங்க மனசு ஹர்ட் ஆகி என்கிட்ட சொன்ன விஷயத்தை தான் நான் இங்கே சொல்கிறேன். அது உண்மையா இல்லையாங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடந்ததை தான் நான் சொல்கிறேன். கூடுமான வரைக்கும் நான் இப்போ சொல்கிறதையே ரொம்ப குறைச்சிட்டேன். நிறைய ஆன்மீக கதைகள் தான் சொல்லிக்கிட்டு வரேன். அப்படி மனவேதனைப்படுற சொந்தக்காரங்க அந்த இறந்து போன மனிதருடைய சொத்து மட்டும் வேணும்னு ஏமா எல்லாரும் கேஸ் போட்டுட்டு நிற்கிறாங்க? அதை அவங்க யாருக்கு கொடுத்துட்டு போனாங்களோ அவங்களுக்கே போகட்டுமே. Hariprasad, thank you so much. நீங்கள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக எழுதியிருக்கீங்க. இந்த மாதிரி என்னுடைய இன்டர்வியூஸ் ஆர் நான் பேசுகிறது உங்களை வந்து அவ்வளோ மாற்றிருக்கேன்னு. Thank you so much. நான் ஆக்சுவலாக சில பேர் என்னை பற்றி குறை சொன்னால் கூட நான் அதை பற்றி கவலைப்படாமல் நான் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னா, எனக்கு தெரியும் எவ்வளோ பேருடைய மனசில் இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு, எவ்வளோ குடும்பத்தில் அம்மா பொண்ணு ஒன்று சேர்ந்துருக்காங்க, எவ்வளோ பேர் வீட்டில் வந்து பிரதர்ஸ் வந்து மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேச தான் பேசுகிறாங்க. இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா, நிறைய பேசுகிறாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன். எல்லாரும் இப்போ வந்து எனக்கும் அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஓ, இது வந்து விமலா, இது வந்து ரஜா வேணும், இது வந்து பொன்னி, இது வந்து ராஜேஸ்வரி அப்படின்னு ஒவ்வொருத்தரையுமே என்னால் வந்து குரல் கேட்கும் போதே எனக்கு சொல்ல முடியும். நான் போய் உள்ள அந்த நம்பரை பார்த்து சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு நான் எல்லாரும் கூடயும் பேசிகிட்டு இருக்கேன். இன்ஃபேக்ட் பிரவீன் கூட விடாமல் என்கிட்ட பேசிகிட்டு தான் இருக்கார். ஹரிராம் விஜய்ங்கிறவங்க வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. என் தொண்டை இப்போ ரொம்ப வந்து ட்ரையாக இருக்குன்னு சொன்னீங்க, கரெக்டு. அதுக்கு என்ன காரணம்னா வெயில் தாங்க முடியல என்னால். வெயில் எனக்கு வந்து எப்போவுமே எனக்கு வந்து வெயில் தாங்க முடியாது. கூலாக இருந்துட்டால் கூட இருந்துருவேன். இந்த வெயில் பாருங்கள், வேர்த்து வேர்த்து ஊற்றுதா, ஐஸ் வாட்டர் நிறைய குடிக்கிறேன். ஸோ தொண்டை கரகர என்கிறது, என்ன செய்வது? சரி, இன்டர்வியூ பண்ணாமல் இருக்கலான்னா மணிகண்டன் விடவே மாட்டேங்கிறார். யசோ பாலினி, நீங்கள் பொங்கல் அப்போ மெசேஜ் போட்டிருக்கீங்க, ஆனால் இப்போ தான் நான் பதில் கொடுக்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து என்னை ரொம்ப ப்ளெஸ் பண்ணி நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கீங்க. Thank you so much. எப்போவுமே ஒன்று யசோ, நான் இங்கே சொல்லிக்கிறேன், அடுத்தவங்களை நம்ம ப்ளெஸ் பண்ணும்போதும் அடுத்தவங்களுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போதும் அது கண்டிப்பாக கடவுள் வந்து அதை நிறைவேற்றி வைப்பார். சுகுமார், நீங்கள் கேட்டிருக்கீங்க நடிகை உஷா ராஜேந்திரன் எனக்கு சகோதரியா உறவான்னு. சகோதரினாலே உறவு தானே, எங்கள் அம்மாவோட தங்கச்சி பொண்ணு அவங்க. ஷேகர் புஷ் அப்படிங்கிறவங்க வந்து you're a good soul, thank you பப்பிமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தேங்க்ஸ்டா. Because நம்ம திரும்பி நம்ம வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நமக்கே அசிங்கம், நமக்கே ஒரு அருவருப்பு ஏற்படக்கூடாது. ச்சே, இப்படி இல்லாமல் நம்ம வாழ்ந்திருக்கோம், இப்படி இல்லாமல் நம்ம இருந்திருக்கோம் அப்படின்னு ஒரு நம்மளை பற்றி நம்மளே கேவலமாக நினைக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழவே கூடாது. நம்ம திரும்பி பார்க்கும்போது it's okay, நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம், பரவாயில்ல, நல்லா தானே வாழ்ந்திருக்கோம், நல்லா தானே நம்ம வந்து நம்ம வந்து இந்த பாதையை கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறது நம்ம மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும்.
Sainath, நீங்கள் வந்து நான் சொல்கிற கதைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. அவ்வளோதாங்க எனக்கு ஆசை. ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம், அந்த நிகழ்ச்சினால் பல பேருக்கு அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் அதில் யாராவது ஒருத்தருக்கு அது ஒரு உதவியாக இருந்ததுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைங்க. சித்ரா, நீங்கள் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய எபிசோட்ஸ் எல்லாம் என் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குன்னு. Thank you dear. Devi Vidya, நீங்கள் வந்து என்ன ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்கன்னா, டிப்ரெஷன் பற்றி நிறைய பேசுங்க, எனக்கு எல்லாமே இருக்குது ஆனால் நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே இருக்குது ஆனால் ஏதோ இல்லை, இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னா அந்த இடம் வெற்றிடமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது பத்மினி இல்லை, நீங்களே தான். உங்களை நீங்களே தான் கரெக்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா பிராணாயம் பண்ணணும். எப்போ நீங்கள் பிராணாயம் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ உங்கள் மனசுக்குள்ளே ஒரு உத்வேகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே வந்து கடவுள் எங்கே இருப்பாருங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் யார் எதுக்காக பிறந்திருக்கீங்கிறதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். தயவு செய்து பிராணாயம் பண்ணுங்கள். யாராலெல்லாம் முடியுமோ, எல்லாத்துக்கும் டைம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு பத்து நிமிஷம் பிராணாயம் பண்ண டைம் இல்லைங்கிறாங்க. எவ்வளோ லேடிஸை பார்த்துட்டேன், டைம் இல்லை டைம் இல்லை, எங்கே மேடம் டைம் இருக்குது, எங்கே மேடம் டைம் இருக்குது. எவ்வளோ ஃபோனில் எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறீங்க, படிக்கிறீங்க. பட் டெஃபினட்டாக உங்களுக்குன்னு இந்த ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தை நீங்கள் ஒதுக்கிக்கலைன்னா எப்படிப்பா முடியும்? You have to do it. அப்போ தான் நீங்கள் கரை சேர முடியும். சரி, நல்லபடியாக ஒரு comment reply முடித்து விட்டேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லார் பேரையும் சொல்லியிருக்கேன். யாராவது பேர் விட்டு போயிடுச்சுன்னா மன்னிச்சுக்க. எப்படி இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் எல்லார் பேரையுமே கவர் பண்ணிவிடுவேன். ஓகேயா? Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.